திருவாசகத்தில் திருப்பள்ளியெழுச்சி. திருச்சிற்றம்பலம்.
போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கிணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்தை மக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடி உடையாயமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அண்ணாமலையே ஆராவமுதே அன்பே சிவமே எழுந்தருளாயே. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின். கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலர மற்ற அண்ணலன் கண்ணாம். திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. அருள் நிதி தர வரும் ஆனந்த மலைய அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. அண்ணாமலையே ஆராவமுதே அன்பே சிவமே எழுந்தருளாயே. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம். ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து பொறுப்படுகின்றது விருப்பொடு நமக்கு. தேவனல் செறிகடல் தாளினை காட்ட திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய மக்களிய எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அண்ணாமலையே ஆராவமுதே அன்பே சிவமே எழுந்தருளாயே. இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால் இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால். துண்ணிய பிணை மலர் கையினர் ஒருபால் தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒருபால். சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. என்னையும் ஆண்டு கொண்டின்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அண்ணாமலையே ஆராவமுதே அன்பே சிவமே எழுந்தருளாயே.
பூதங்கள் தோறும் நின்றாயனின் நல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர். கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோர் முனை கண்டறிவாரை. சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாயங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தமையாண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அண்ணாமலையே ஆராவமுதே அன்பே சிவமே எழுந்தருளாயே.
அண்ணாமலையே ஆராவமுதே அன்பே சிவமே எழுந்தருளாயே. பப்பர வீட்டிருந்துணரும் நின்னடியார் பந்தனை வந்தருத்தாரவர் பலரும். மைப்பூரு கண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. இப்பிற பருத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அண்ணாமலையே ஆராவமுதே அன்பே சிவமே எழுந்தருளாயே.
அண்ணாமலையே ஆராவமுதே அன்பே சிவமே எழுந்தருளாயே. அது பழச்சுவையன அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டிங்கெழுந்தருளும். மதுவளர் பொழில் திரு உத்தர கோச மங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா. எது எமை பணி கொள்ளும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அண்ணாமலையே ஆராவமுதே அன்பே சிவமே எழுந்தருளாயே.
அண்ணாமலையே ஆராவமுதே அன்பே சிவமே எழுந்தருளாயே. முந்திய முதல் நடு இறுதியும் ஆனார் மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரணே. செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி அந்த நனாவதும் காட்டி வந்தாண்டார் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
அண்ணாமலையே ஆராவமுதே அன்பே சிவமே எழுந்தருளாயே.
அண்ணாமலையே ஆராவமுதே அன்பே சிவமே எழுந்தருளாயே.
விண்ணகத்தே வரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழுப்படியோங்கள். மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோ. கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார். எண்ணகத்தாய் உலகு குயிரான எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அண்ணாமலையே ஆராவமுதே அன்பே சிவமே எழுந்தருளாயே.
புவனியில் போய் பிறவாமையினால் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி. சிவன் உய்ய கொள்கின்ற ஆறென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம். அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசை படவும் நின் அலர்ந்தமை கருணையும் நீயும். அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
அண்ணாமலையே ஆராவமுதே அன்பே சிவமே எழுந்தருளாயே. அண்ணாமலையே ஆராவமுதே அன்பே சிவமே எழுந்தருளாயே.
போற்றியன் வாழ் முதலாகிய பொருளே எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏற்றுய கொடி உடையாயமை உடைய எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அருள் நிதி தர வரும் ஆனந்த மலையே அண்ணாமலையே பள்ளி எழுந்தருளாயே. யாவரும் அறிவறியாயமக்கெளிய எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. என்னையும் ஆண்டு கொண்டின்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏதங்கள் அறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இப்பிறப்பருத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எது எமை பணி கொள்ளுமாறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
எண்ணகத்தாய் உலகுக்குயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அவனியில் புகுந்தமையாட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அண்ணாமலையே எழுந்தருளாயே, ஆராவமுதே எழுந்தருளாயே, ஆலமர் செல்வா எழுந்தருளாயே. பசுபதிநாதா எழுந்தருளாயே, பாபநாசா எழுந்தருளாயே, பரஞ்சோதி பெருமான் எழுந்தருளாயே. ஆழ்குழி அழுந்தாமல் காத்தருள்வாயன் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, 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 எழுந்தருளாயே. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம், ஓம் நம சிவாய சிவாய நம ஓம், அண்ணாமலையே சிவாய நம ஓம், ஆலமர் செல்வா சிவாய நம ஓம், ஆடல் அழகா சிவாய நம ஓம், ஆலவாயப்பா சிவாய நம ஓம், ஆலங்காடா சிவாய நம ஓம், இன்னம்பர் ஈசா சிவாய நம ஓம், ஈங்கோய் மலையாய் சிவாய நம ஓம், உண்மை பொருளே சிவாய நம ஓம், ஊக்கம் தருவாய் சிவாய நம ஓம், என்னும் எழுத்தும் சிவாய நம ஓம், ஏகம்பநாதா சிவாய நம ஓம், ஐயாற்று அரசே சிவாய நம ஓம், ஒப்பிலா மணியே சிவாய நம ஓம், ஓம் நம ஓம் சிவ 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 ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் ஹர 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 சிவாய நம ஓம், ஓம் நம சிவாய சிவாய நம ஓம், ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். அவனியில் புகுந்தமையாட்கொள்ள வல்லாய் அண்ணாமலையே ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அண்ணாமலைக்கு அரோகரா. அம்மையப்பா, ஆனந்தமே, ஆரமுதே எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
திருவாசகத்தில் இருபதாவது பாடற்பகுதியாகிய திருப்பள்ளி எழுச்சி நிறைவு. திருப்பெருந்துறையில் அருளியது திரோதான சுத்தி என்சீர் ஆசிரிய விருத்தம். திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, நாளை பங்குனி முதல் நாள். ஒவ்வொரு தமிழ்த்திங்கள் முதல் நாளிலும் திருவண்ணாமலை கிழக்கு வாயில் கோபுரத்தின் உள்ளே உள்ள பெரிய நந்தியம்பெருமான், அதிகார நந்தியம்பெருமான் முன்னிலையிலே ஞானப்படை எழுச்சி என்னும் பெரிய புராணம் தொடர் சொற்பொழிவும் பன்னிரு திருமுறைகளை உச்சி மீது சூடி ஆடிப்பாடி திருவண்ணாமலையை கிரிவலம் வருகின்ற மங்கள நிகழ்வும் தொடர்ந்து பதினெட்டு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்பர்கள், நாளை பங்குனி முதல் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டு எல்லோரும் வந்து மூர்க்கநாயனார் சரிதம், எம்பிரான் ஞானாசிரியர் மூர்க்கநாயனார் சரிதத்தை கேட்டு அதன் பின் சுவாமியை தரிசனம் செய்து பின்னர் அற்புதமாக சிவசிவ மடத்தில் அறுசுவை உண்டி உண்டு பன்னிரு திருமுறைகளை உச்சி சூடி ஆடிப்பாடி கிரிவலம் செய்வோம். சிவ அன்பர்கள், அடியார்கள் எல்லோரும் பன்னிரு திருமுறையை அவரவர் ஊரிலே இருக்கின்ற சிவன் கோவில்களில் உச்சி மீது சூடி மும்முறை வலம் வர வேண்டும். பன்னிரு திருமுறை விளங்க செய்வதே சைவத்தை விளங்கச் செய்யும் பணியாக அடியேன் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றேன். அன்பர்கள் நாளைக்கு வருகின்ற பொழுது கையில் எடுத்துக்கொண்டு வர வேண்டியது எல்லோரும் பன்னிரு திருமுறை அல்லது வயதானவர்களாக இருந்தால் திருவாசகம் மட்டும் எடுத்துக்கொண்டு வரவும், ஒரு முழம் பூ தவறாமல் வாங்கி வரவும், அழகாக ஒரு வெள்ளை ஆடையிலே அந்த பன்னிரு திருமுறை சுற்றி கொள்வதற்காக கொண்டு வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஞானப்படை எழுச்சி நாளை மாலை ஐந்தரை மணிக்கு அனைவரையும் விரும்பி அழைக்கின்றேன். அன்புடன் அடிநாயேன் சிவ சதாசிவ பொழிலரசு. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். அண்ணாமலைக்கு அரோகரம். எம்பிரான் ஞானாசிரியர் மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அன்புடன் உலகெலாம் சிவபுரம். திருச்சிற்றம்பலம்.